ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்னா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை. என்னென்ன மீன் வாங்கியிருந்தோன்னா இறால் மீன், ஐர மீன், அப்புறம் கிழங்கா மீன். ஐர மீனையும் இறால் மீனையும் குழம்பா வச்சிட்டோம். மிச்சம் இருக்க கிழங்கா மீனையும் விரால் மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதோட மேக்கிங் வீடியோ வருது, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வரும். இப்போ நாங்கள் சாதத்தையும் நல்லா வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது டெசர்ட் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதனால் கடையில் போய் கொஞ்சம் குலாப் ஜாமு, கொஞ்சம் ஐஸ்கிரீம்ஸும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் ரசமலாயும் வாங்கிட்டு வந்துட்டோம். எனக்கு ஐஸ்கிரீம் நான் எடுத்துக்கிட்டேன், ஏன்னா எனக்கு எப்பயுமே ஐஸ்கிரீம் தான் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.